வணக்கம், நான் வாழ்வியல் மருத்துவர் Uma Venkatachalam சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க குறிப்பு வந்து நலங்கு மாவு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து வீட்டில் அரைக்கக்கூடிய உடம்புக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு, முகத்துக்கும் உடலுக்கும் தேய்ச்சிக்கக்கூடிய ஒரு மாவு எப்படி அரைக்கிறது, அதுக்குண்டான பொருட்கள் ஏதாவது குறிப்பு கொடுக்க போகிறேன். இது வந்து பிம்பிள் வந்தவங்களுக்கும் தேய்க்கிறது, குழந்தைங்க பிறந்த குழந்தையிலேருந்து யாருக்கு வேணால் யூஸ் பண்ணலாம், வயதானவருக்கும் யூஸ் பண்ணலாம். சொரியாஸ் உடம்புல இருக்கிற ஈரப்பத தன்மையை அவ்வளோவா ட்ரை ஆக்கி அப்படியே தொடச்சி போட்ட மாதிரி பண்ணாம ஈரப்பத தன்மையை மெயின்டைன் பண்றது, உடம்புக்கு உண்டான எந்த விதமான ஸ்கின் சம்பந்தப்பட்ட வெளியிலேருந்து வந்து தாக்கக்கூடிய விஷயங்கள் இல்லாம இருக்கு, அதிகமா எண்ணெய் வழியாம அதே சமயம் ரொம்ப வறண்ட நிலையும் கொடுக்காதபடி இது காப்பாத்துறது. என்னோட ஸ்கூல் படிக்கிற நாள்ல எனக்கு முத முதல்ல எங்க அம்மா இது செஞ்சு கொடுத்தாங்க. இப்ப வரைக்கும் அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். இது எப்படி இருக்கு அப்படிங்கறது டப்பால இருக்கு, அதை பவுல்ல உங்களுக்கு போட்டு காட்டுறேன் கண்டிப்பா. அதுக்குள்ள இப்ப குறிப்பு கொடுப்பேன் என்னென்ன பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியே வச்சுட்டேன் நான். பச்சை பயிறு 1 கிலோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு 1/4 கிலோ கடலை பருப்பு. பச்சை பயிறுங்கிறது கிரீன் கிராம், ஃபுல் தோலியோடு இருக்கக்கூடிய பாசி பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பச்சை பயிறு. இதுதான் இதுக்கு மெயின். இதுல விட்டமின் இ அதிகம். விட்டமின் இ ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும். அதனால கடலை மாவு, கடலை மாவுங்கிறது கடலை பருப்பு தான். அதனால கடலை பருப்பு 1 கிலோ பச்சை பயிறு அப்படின்னாக்க 1/2 கிலோ கடலை பருப்பு, ஒரு 200 கிராம் பச்சை அரிசி, அப்புறம் ஒரு 50 கிராம் இல்லைன்னா அதோட கொஞ்சம் கம்மியாக வெந்தயம். இந்த நாலும் முக்கியமான ஐட்டம் மளிகை கடையில் வாங்கக்கூடியது. இதுக்கப்புறம் சொல்றதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் வாங்கக்கூடியது, இல்லாட்டி நம்ம வீட்லேயே காய வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் ஒரு 50 கிராம். மஞ்சளாவே வாங்குற, மஞ்சள் பொடி இல்லை, கஸ்தூரி மஞ்சள் கிழங்காவே வாங்குறது. அது கட் பண்ணி பெரிய கிழங்கா இருக்கும், கட் பண்ணி கட் பண்ணி காய வைப்பாங்க, அதனால ஸ்லைஸ் தான் இருக்கும். அது 50 கிராம். பூலான் கிழங்கு அப்படிங்கிறது ஒரு 20 கிராம். பூலான் கிழங்குன்னு கேளுங்க, இது வந்து உடம்புக்கு கலர் அதிகமாக கொடுக்கும். அதிக அளவுல நம்ம ஊர்ல இருந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற ஒரு விஷயத்துல இது ஒண்ணு. அதிமதுரம் 50 கிராம். அதிமதுரம்ங்கிறது லிகோரைஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. அது இல்லாத ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி இருக்கிற fairness கிரீமே கிடையாது. உடம்புக்கு கலர் சேர்க்கக்கூடியது பூலான் கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் அண்ட் அதிமதுரம். இதை தவிர கார்போக அரிசி, குட்டி குட்டியா அரிசி மாதிரி இருக்கும், கடையில கேட்டா கொடுப்பாங்க. இது வந்து வேர்வை நாற்றெல்லாம் இல்லாம பண்ணும், அது கார்போக அரிசி. கோரக்கிழங்கு, கோரக்கிழங்கு எதுக்கு உபயோகம்னாக்கா ரொம்ப அதிக அளவுல முடி வளராது. சின்ன வயசுல இருந்து கொடுத்துன்னு வந்தா ரொம்ப பொச பொசல்லாம் முடி வந்து கை காலில் அப்படின்னு பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு வளராது. அதுக்காக ஆண்கள் தேய்ச்சுன்னா அவங்களுக்கு முடியெல்லாம் கொட்டிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க, அந்த அளவுலாம் இல்லை.
அதுக்கு காரணம் வேற. நீங்க ரொம்ப மெல்லிசா பூனை முடி அளவு தான் கையில காலெல்லாம் முடி இருக்கும், ரொம்பலாம் வளராது. அதுக்கு உபயோகமா இருக்கிறது கோரக்கிழங்கு. வெட்டி வேர் குளிர்ச்சியை கொடுக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, வாசனை சூப்பரா இருக்கும். அதனால வெட்டி வேர். அது வெட்டி வேர்ங்கிறது ஒரு பேக்கெட்டா 5 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ கடைகள்ல விற்கிறாங்க. அந்த அளவுக்கு போதுமானதா இருக்கும். ஆவாரம்பூ இப்போ ஃப்ரெஷ்ஷாவே வந்து கீரை கடைக்காரங்களாம் விற்கிறாங்க நம்ம நாட்டுல. அது வாங்கி அதுல இருக்க பூக்களை மட்டும் எடுத்து காய வச்சானாக்கா, காய வச்சப்பறம் இந்த அளவுக்கு ஒரு கை இப்படி வச்சானா எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அது பொடி பண்ணா இவ்வளோண்டு ஆயிடும், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் வரும். அதனால அப்படி இல்லை அப்படின்றவங்க கடையிலேருந்து வேணா ஆவாரம்பூ வாங்கிக்கோங்க. ஆவாரம்பூ பொடி சேர்த்துக்கலாமான்லாம் கேட்காதீங்க. நான் சொல்றது எல்லாமே ரா இன்கிரீடியன்ட். ஓகே, அதை எடுத்து தான் நம்ம காய வச்சு பொடி பண்ண போறோம். அதனால ரோஜா நமக்கு வாசனை உள்ள ரோஜா கடையில கிடைக்கிறத ஒரு 50 பூ அளவுக்கு இருக்கிறத வாஷ் பண்ணிட்டு தண்ணி போகிறதுக்காக டவல்ல போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை காய வைக்கிறதுக்கு முறத்துலயோ ஒரு பிளேட்லயோ ட்ரேலையோ போட்டு நீங்க வெயில காய வச்சு வச்சுக்கலாம். சம்மங்கி, நீளமா கிழங்கு சம்மங்கி இருக்கும் இல்லையா, அதுவும் வீட்டுல வாங்கி நீங்க தட்டுகள்ல போட்டு சும்மா வயிற்றுக்கு வச்சாலே வாசனை நல்லது. அந்த சம்மங்கி வந்து எகெயின் அண்டர் ஆர்ம்லேருந்துல வர ஸ்மெல்லு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்காது. அதனால சம்மங்கி வந்து சம்மங்கி, தவனம், மறுக்கொழுந்து இது மூணு உங்க சௌகரியம். இந்த அளவாவது இருக்கணும். இந்த அளவுக்கு நான் சொல்றேன், கை இப்படி விரிச்சு வச்சு ஒரு கிண்ணம் போல பண்ணா அந்த அளவு இருக்கிற அளவு பூ, அந்த அளவுக்கு தவனம், அந்த அளவுக்கு மறுக்கொழுந்து, இதெல்லாத்தையும் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு தட்டுல போட்டு வச்சீங்கன்னா, வெயில போட்டு வச்சோம்னா காஞ்சிரும். அதுதான். அதுக்கப்புறம் துளசி இலை, இவ்வளோ துளசி இலை, இவ்வளோ துளசி இலை போட்டால் இவ்வளோதான் பொடி வரும். அதனால இவ்வளோ துளசி இலை இப்படி கையால் இப்படி அள்ளினா இப்படி வருது, அந்த அளவுக்கு வேப்பலை, அந்த அளவுக்கு துளசி இலை. இதை தவிர கசகசா வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் குப்பை மேனி இலை வந்து ரவுண்ட் ரவுண்டா ஒரு எட்டனா காயின், இப்பெல்லாம் 1 ரூபாய் காயின் வருதுல்ல, 1 ரூபாய் காயின் சைஸுக்கு வட்டம் வட்டமா இருக்கும். நம்ம ரோடுகள்லாம் நிறைய இருக்கு. கிடைச்சதுன்னா இல்லைன்னா கீரைக்கார மாட்ட சொன்னாலும் கொடுப்பாங்க. குப்பைமேனி இலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இமேஜஸ் பாருங்க கூகுள்ல, அதுலயே பார்த்தா தெரிஞ்சிடும். வட்ட வட்ட இலையா இருக்கும், ரோடு ஓரத்துல தான் வளருது. உங்க வீட்டை சுத்தி வளர்ந்துருக்கலாம். அதை வந்து மழை காலத்துலயும் சரி எல்லா நேரத்துலயும் அவைலபிளா இருக்கு. அது குப்பை மேனி உடம்புல இருக்க குப்பைகள், மேனியில் இருக்கும் குப்பை போல விஷயங்கள், தேமல் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம அது யூஸ் ஆகுது. அதனால வந்து கஸ்தூரி மஞ்சள், வேப்பலை, குப்பை மேனி இதெல்லாம் தேமல் மாதிரி, அப்புறம் டோன் வந்து ஈவனா இல்லாம இருக்கிறதுக்கெல்லாம் உபயோகமான பொருட்கள். அதனால அதையும் வந்து இவ்வளோ ஒரு கைப்பிடி கட்ட அளவுக்கு எடுத்தீங்கன்னா, அந்த மாதிரி 2-3 கைப்பிடி அளவு இருந்ததுன்னா அதையும் சேர்த்து வாஷ் பண்ணிட்டு இந்த பொருள் எல்லாத்தையும் வாஷ் எதெல்லாம் பச்சையா இருக்கோ அதெல்லாத்தையும் வாஷ் பண்ணி டவல் போட்டு வீட்டில் நைட்டு ஃபுல்லாக ஒரு பெரிய டவல் போட்டு காய வச்சிட்டிங்கனாக்கா தண்ணியெல்லாம் வடிஞ்சு ஒத்த ஒத்தி ஆகிடும். அது அடுத்த நாளைக்கு வெயில் எடுத்து காய வச்சுக்கலாம். வெயில காய வைக்கிற போது மேலே வேணால் ஒரு துணி அந்த ட்ரே மேலே கட்டிட்டிங்கன்னா வெளியே இருந்து தூசி அதில் வராது. நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதை எடுத்து வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். இது அரைக்கிறதுக்குன்னு மிஷின்கள் தனியாக வச்சுருக்காங்க. இல்லைன்னா சில கடைகளில் மாவு மிஷின் கடையில் கொடுத்து அரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். இதை சாதாரணமாக ஒரு மீடியம் சைஸ் உடம்பு இருக்கிறவங்களுக்கு 2-2.5 ஸ்பூன் தேவைப்படும் ஒரு நாளைக்கு குளிக்கிறதுக்கு. தலையிலேருந்து கால், தலைனா தலைமுடி சொல்லலை, முகத்துலேருந்து கழுத்து பின்ன உடம்பு ஃபுல்லாகவே தேய்ச்சி குளிக்கலாம். சில பேருக்கு தேவைப்பட்டால் அதை கொஞ்சமாக எடுத்து பால் இல்லைன்னா ரோஸ் வாட்டரில் போட்டு குழச்சி அப்படியே முகத்தில் 10 போல் போட்டுட்டு காஞ்ச உடனே மாஸ்க் மாதிரி போட்டுட்டு காஞ்சப்புறம் எடுத்து வாஷ் பண்ணிடலாம். இது போல் செய்வது மூலியமா மாசு மருவற்ற முகம், வெள்ளையான முகம், ஈவனான ஸ்கின் டோன் எல்லாம் கிடைக்கிறது. நீங்களும் செஞ்சு பார்த்து பலன் பெறுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் யார் வேணால் தேய்ச்சிக்கலாம். நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட 35 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் எனக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். அதனால வாசனைக்கு உண்டான மறுக்கொழுந்து தவணெல்லாம் உங்கள் சௌகரியம் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நிறைய காய வைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பொடி அரைச்சா இவ்வளோதான் வரும். அதனால உங்கள் சௌகரியத்துக்கு பண்ணலாம். இது ஒரு வருஷத்துக்குன்னு செஞ்சு வச்சுட்டு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் வெளியில் வச்சுட்டு பாக்கியை பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்தாப்புல வேணுங்கிற போது இந்த டப்பா காலி ஆன அப்புறம் அதுக்கப்புறம் கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த முறை வந்து உங்களுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த முறை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க இஷ்டப்பட்டவங்களுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை வேற ஒரு வீடியோவோட சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம் ஃப்ரம் சென்னை. எல்லோரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருங்க. எப்பவுமே சந்தோஷத்தை மெயின்டைன் பண்ணுங்க. Be stay happy and live healthy. Bye bye.